வணக்கம். கலைஞரின் குறளோவியம் குறள் எண் 1039. வழங்குகிறார் திருக்குறள் பூவை.பி. தயாபரன் அவர்கள்.
அது அறுவடை காலம். தங்கச் சுரங்கமே தரையில் விரித்தது போல் எங்கே நோக்கினாலும் செந்நெற் கதிர்மணிகள் சிரித்து குலுங்குகின்றன. பகுத்தறிவு பயிர் செய்ய கலப்பையாக பயன்படுவது வினாக்குறி. அந்த கேள்விக்குறியொத்த கருக்கரிவாளால் கழனிகளெல்லாம் அறுவடை நடக்கிறது. நட்டுவனார் இல்லாமல் நடனப் பயிற்சி செய்வது போல கட்டழகு காரிகையர் கட்டுக்கட்டாக நெற்கதிர்களை சுமந்த வண்ணம் வரப்பு மேடைகளில் இடுப்பை வளைத்தும் நெளித்தும் செல்கின்றனர். களத்து மேட்டில் அரியரியாக நெல் தாளையெடுத்து ஆரணங்கு நீட்டிட வாளை சுழற்றி பாய்ச்சும் வரிப்புலி மறவனைப் போல கதிர்த்தாளை சுழற்றி அடிக்கிறான் காளை. அங்கே நெற்குவியல் பொற்குவியலாக நெடிதுயர்ந்து வளர்கிறது. எல்லோருடைய கழனிகளும் இப்படி பொற்களஞ்சியங்களாக பொலிவோடு திகழ்ந்திட ஒரு துண்டு நிலத்தில் மட்டும் சோகை பிடித்த தோகையுடன் வாடி கிடக்கின்றன பயிர்கள். அதனுடைய வேர்கள் நேரை கண்டு வெகுகாலம் ஓடியிருக்க வேண்டும். எருவும் இடவில்லை, களையும் எடுக்கவில்லை என்பது மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போதே தெரிகிறது. பித்த வெடி கொண்டுள்ள வாதம் போன்று வயலெங்கும் வெடிப்புகள், வறட்சியின் துடிப்புகள், பல நூறு விளக்குகள் சுற்றிலும் கொழுந்து விட்டெறிய அந்த ஒரே ஒரு கழனி மட்டும் எண்ணெய் அறியாத விளக்கு போல இருண்டு கிடப்பானேன். அந்த நிலத்துக்கு உரியவன் சோம்பலின் தத்துப்பிள்ளை. உழைத்து கழிக்காமல் உறக்கத்தில் திளைக்கிறவன். திண்ணை கண்டவிடமெல்லாம் கண்ணை மூடிடுவான். பெயருக்கு பயிர் செய்துவிட்டு வந்த பிறகு வயற்பக்கம் அவன் திரும்பியே பார்ப்பதில்லை. இல்லக்கிழத்தின் ஏக்கத்தை நீக்கினானா? அதுவும் இல்லை. அருகிருக்க மாட்டானா? அழகை பருகி கிடக்க மாட்டானா என்றெல்லாம் உருகி கரைந்திடுவாள் அவன் உயிர் துணைவி. அவனோ நஞ்சையை புறக்கணித்தது போலவே அந்த வஞ்சி கொடியையும் அதைத்தான். எப்போதாவது அந்த வீண் பொழுதுபோக்கி வீட்டுக்கு வந்தால் வெண்ணிலவு முகத்தாளின் கண் சிவக்கும். வேட்கையால் இல்லை, வெறுப்பால். ஒரு மொழியும் பேசாள். ஊடல் மிக கொள்வாள். அவளுடைய நிலாமுகம் நெருப்பு பந்தாக மாறுவதும் இயற்கைதானே. அன்று மாலையும் அப்படித்தான். அவன் வந்து நின்றான் வாயிலில். தன் மனைவியை அன்பொழுக அழைத்தான். அவளோ அத்தான் வந்துவிட்டீர்களா என்று வழியும் ஆசையுடன் வரவேற்க வரவில்லை. ஆயினும் எட்டி பார்த்தாள். கணவனின் வடிவத்தையும் கடந்து அவளது கண்கள் பறந்து சென்றன வீதிக்கு. அங்கோ களத்து மேட்டிலிருந்து வண்டி வண்டியாக நெல் மூட்டைகளின் அணிவகுப்பு வந்து கொண்டிருந்தது.
அவளோட நெஞ்சம் பொறுமிற்று. வேதனையும் வெறுப்பும் பின்னிக்கொண்ட பார்வை தன் கணவன் மீது வீசினாள். நீங்களும் ஒரு ஆண் பிள்ளையா? என்னை பார்க்கத்தான் நேரமில்லை. நிலப்பெண்ணை பார்த்தாவது கொஞ்சி இருக்கக்கூடாதா கொஞ்சம்? அவள் ஊடல் கொண்டதால் கேடல்லவா வந்துவிட்டது. இனி இந்த ஆண்டு முழுதும் ஒட்டிய வயிற்றோடு நாம் பட்டினியில் சாக வேண்டியதுதானா? சொற்களை கொட்டாமலே விழியினால் கொட்டினாள் தேளாக. அவள் சினந்து நோக்குவதும் நியாயம்தானே? மனைவி ஊடல் கொண்டால் ஒரு நேரம் இல்லாவிட்டால் மறுநேரம் மனம் மாறுவாள், மலர்முகம் காட்டுவாள். ஆனால் நிலமங்கை அந்தந்த பருவத்தில் அடிக்கடி பார்த்து சீராட்டாவிட்டால், உழைப்பால் நீராட்டாவிட்டால் உழவனின் வாழ்க்கையே வறுமையில் கருகும் வண்ணம் அவள் ஊடல் கொண்டு விடுவாளே. அதனால்தான் கட்டிய மனைவியின் ஊடலைப் போல, ஏன் அவளது ஊடலை காட்டிலும் கூட கழனியின் ஊடல் கொடியது என்கிறார் வள்ளுவர். செல்லான் கிழவன் இரும்பின் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஓடிவிடும். அதிகாரம் உழவு, குறள் எண் 9. நன்றி, வணக்கம்.